அடுத்ததாக இன்றைய SRI LANKA NEXT பகுதியிலே நாம் ரத்னபுரி மாவட்ட ஐக்கிய மக்கள் கூட்டணியின் அமைப்பாளர் எம் சந்திரகுமார் அவர்களோடு பேசப்போகின்றோம். நாட்டில் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் தேர்தல் சூழ்நிலை தொடர்பாக அவரோடு பேசலாம். நாம் தினமும் ஒவ்வொரு அரசியல் பிரமுகர்களை அழைத்து இது தொடர்பாக இந்த நாட்டில் தற்போது இடம்பெற்று கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் கள நிலவரங்கள் தொடர்பாக நாங்கள் பேசி வருகின்றோம். இன்றும் நாம் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு அண்மையில் அமைப்பாளராக ரத்னபுரி பலங்கொட பிரதேசத்துக்கு நியமிக்கப்பட்ட எம் சந்திரகுமார் அவர்களோடு பேசப்போகின்றோம். எம் சந்திரகுமார் அவரோடு நாங்கள் இப்பொழுது தொலைபேசி மூலமாக அழைப்பினை மேற்கொள்ளப் போகின்றோம். நேற்றே நாங்கள் அவருக்கு அறிவித்திருந்தோம், இன்று அவரோடு நாங்கள் அவரை நேரலையில் இணைத்துக் கொள்ளப் போவதாக. எனவே தற்போது அவரை நாங்கள் நேரடியாக நிகழ்ச்சியிலே இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். வணக்கம் எம் சந்திரகுமார் அவர்களே.
வணக்கம்.
ஆம், தற்போது நீங்கள் நேரடியாக இணைந்துள்ளீர்கள் நம் நாடு பத்திரிகை கண்ணோட்ட நிகழ்ச்சியில். சரி, அதாவது இப்பொழுது உங்களுக்கு புதிதாக இந்த பதவி ஒன்று கிடைத்திருக்கின்றது, அப்படித்தான் இந்த பலங்கொட பிரதேசத்திற்கான அமைப்பாளர் பதவி
ஆம், ஐக்கிய மக்கள் கூட்டணியினுடைய பலங்கொடை தொகுதியினுடைய அமைப்பாளராக நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களால். அதனை தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர் கௌரவ மனோ கணேசன் அவர்களுடைய எனக்கு அது பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
எவ்வாறு இருக்கின்றது பிரசார பணிகள்?
மிக சிறப்பான முறையில் எங்களுடைய பிரசார பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதே போல பலாங்கொடை தேர்தல் தொகுதி என்பது எப்போதும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு அல்லது அந்த கட்சி சார்ந்த ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு சார்பான ஒரு தேர்தல் தொகுதி. அது மட்டுமல்லாமல் ரத்தினபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 8 தேர்தல் தொகுதிகளிலுமே எங்களுடைய பிரசார பணிகள் மிக சிறப்பான முறையிலே மக்கள் மிக ஆர்வத்தோடு பங்கு பற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே நிச்சயமாக எதிர்வரும் 21ஆம் தேதி ரத்தினபுரி மாவட்டத்திற்கு 8 தேர்தல் தொகுதியிலும் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடைய ஜனாதிபதி வேட்பாளர் கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெற்றி பெறுவார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. நாளை தினம் கூட கௌரவ மனோ கணேசன் அவருடைய தலைமையிலே பலாங்கொடை தேர்தல் தொகுதியிலே பல மக்கள் சந்திப்புகள் இடம்பெறுகின்றன. அதே போல நாளை மறுதினம் 30ஆம் தேதியும் நிமித்திகளை தேர்தல் தொகுதியிலே மனோ கணேசன் அவருடைய தலைமையிலே நாங்கள் கலந்து கொள்கின்ற மக்கள் சந்திப்புகள் இடம்பெற காத்திருக்கின்றன.
சரி, அடுத்ததாக எங்களுக்கு மட்டுமல்ல தமிழர்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தான் இந்த ரத்னபுரி மாவட்டத்திற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி அல்லது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கண்டிப்பாக வேண்டும் என்று. ஆகவே அந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரை இப்பொழுது தேசிய பட்டியல் மூலம் கொண்டு வர முடியுமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. ஆனால் முடியும் என்று சிலர் கூறுகிறார்கள். அதை நீங்கள் எவ்வாறு கருதுகிறீர்கள்?
நிச்சயமாக ரத்னபுரி மாவட்டத்துக்கு ஒரு தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் தேவை என்பதை தமிழ் முற்போக்கு கூட்டணி மிக ஆணித்தரமாக நம்புகின்றது.
ம்
அதற்கு தேவையான பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றது.
ம்
கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ரத்னபுரி மாவட்ட மக்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணி வேட்பாளரான எனக்கு 36,432 வாக்குகளை வழங்கி என்னை வெற்றியின் விளிம்பு வரை கொண்டு வந்திருந்தார்கள்.
ம் ம்
வாக்களிப்பிலே ஏற்பட்ட சில நிராகரிக்கப்பட்ட வாக்கள் காரணமாக என்னுடைய வெற்றி அன்று இல்லாமல் போயிருந்தது.
ம்.
இருந்தாலும் கூட ரத்தினபுரி மாவட்டத்திலே வர முடியாது, பெற முடியாது என்று சொல்லப்பட்ட பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெறலாம் என்ற ஒரு இடத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம்.
ம்.
அதற்கு இன்னொரு வாய்ப்பும் கடந்த வாரம் எங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தலத்தாத்துக்கோள் அவர்கள் அந்த பதவியிலிருந்து விலகியதன் காரணமாக அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கிருந்தது.
ம்.
இருந்தாலும் கூட 237 வாக்கு என்ற ஒரு சொற்ப வாக்குகளால் என்னுடைய அந்த பாராளுமன்ற பிரதித்துவம் அல்லது ரத்தினபுரி மாவட்டத்துக்கான பாராளுமன்ற பிரதித்துவம் இல்லாமல் ஆகியிருந்தது.
ம்.
ஆனால் நிச்சயமாக நீங்கள் சொல்ல போல தேசிய பட்டியல் என்ற விடயத்திலே நிச்சயமாக அந்த தேசிய பட்டியல் ஆசனத்தை பெற்றுக் கொள்வதற்கு, அதை பெற்றுக் கொள்வதற்கு தமிழ் முற்போக்கு கூட்டணி கௌரவ மனோ கணேசன் அவர்கள் தலைமையிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ம். ம். ம்.
நிச்சயமாக நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியை எடுப்போம்.
ம்.
அது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் நடக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக ரத்தினபுரி மாவட்டத்திலிருந்து ஒரு தமிழ் பிரதிநிதி வரலாற்றில் முதல் தடவை வருவார். அதற்கு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள்.
அதாவது இன்றைய வீரகேசரியில் வெளியாகிய ஒரு செய்தியை உங்களிடம் கேட்கலாம் என்று நினைக்கிறேன். காரணம், நீங்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறீர்கள். அதாவது இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இவ்வாறு ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது.
ஆமாம்,
ராதா உதயா செப்டம்பரில் ஜனாதிபதி பக்கம் செல்வர் வேலுக்குமார் எம்பி கூறுகிறார். இது உண்மையா?
வேலுக்குமார் அவர்கள் கட்சி மாறி கட்சி தாவி தன்னுடைய நிலையை பலப்படுத்த வேண்டிய ஒரு தேவையில இருக்கின்றார்.
ம்.
அந்த தேவை கருதி அவர் இவ்வாறான கருத்துக்களை பரப்புரை செய்து கொண்டிருக்கின்றார்.
ம்.
எனவே நிச்சயமாக ராதாகிருஷ்ணன் அவர்களோ உதயா அவர்களோ கட்சி மாறப் போவதில்லை.
ம்.
அவர்கள் சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக தமிழ் முற்போக்கு கூட்டணியோடு சிறப்பான முறையிலே ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பேர் குறிப்பிடப்பட்ட இருவரும் கூட 6ஆம் தேதி ரத்தினபுரி மாவட்டத்திலே பல கூட்டங்களிலே கலந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
ம். சரி, அதே போன்று இன்னும் ஒரு கேள்வியும் இருக்கின்றது. இந்த ரத்னபுரி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய வாக்குகளில் குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள் சஜித் பிரேமதாசவுக்கு அதிகமான வாக்குகள் இருக்கின்றது, அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்திக்கு அதிகப்படியான வாக்குகள் இருக்கின்றது. அதே போன்று தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தரப்பிலும் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவருக்காக வாக்கு சேகரித்து வருகின்றார்கள். அது தொடர்பாக உங்கள் கருத்து என்ன?
ஆம், ஜனாதிபதி அவர்களுக்கு மொட்டு கட்சியை சேர்ந்த 4 பாராளுமன்ற உறுப்பினருடைய ஆதரவு ரத்தினபுரி மாவட்டத்திலே கிடைத்திருக்கின்றது.
ம்.
ஆனாலும் கூட அந்த மொட்டு கட்சியிலே இருக்கின்றவர்கள் பற்றி மக்கள் நன்காக அறிவார்கள்.
ம்.
அவர்கள் எல்லாமே இந்த மக்களுக்கு இந்த பொருளாதார நெருக்கடியை கொண்டு வந்து தந்தவர்கள்.
ம்.
அதே போல மக்களுக்கு இன்னைக்கு இன்று இருக்கக்கூடிய சகல பிரச்சனைகளுக்கும் காரணமானது மொட்டு கட்சியை சேர்ந்தவர். குறிப்பாக பவித்ரா வன்னியாராய்ச்சி என்பவர் ஜனாதிபதி அவர்களை மேடையிலே கிளி கிளி என்று கிழித்தவர்.
ம். ம்.
ஆனால் இன்று அவர் ஜனாதிபதியுடைய மேடையிலே போய் ஜனாதிபதிக்கு வாக்களிக்க கூறும்போது மக்கள் சிந்திப்பார்கள், இவர்கள் பச்சோந்திகளைப் போல அல்லது குரங்குகளைப் போல தாவிக் கொண்டிருக்கின்றார்களே ஒழிய மக்கள் மாறவில்லை. எனவே மக்கள் அதே இடத்தில் இருக்கின்றார்கள்.
ம்.
அதே போல சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு அன்று 50 லட்சம் 55 லட்சம் வாக்காளர்கள் 2019 இருந்தார்கள்.
சரி. ம். ம்.
அந்த தொகை அதிகரித்திருக்கின்றது தவிர ஜனாதிபதியோடு மொட்டு கட்சியை சேர்ந்தவர்கள் சேர்ந்திருக்கார் என்பதற்காக ஜனாதிபதிக்கு இங்கே ரத்தினபுரியிலே பெரும் ஆதரவு இருப்பதாக நான் கருதவில்லை.
ம். இந்த நேரத்தில் காலை பொழுதில் வேலை பளுவுக்கு மத்தியில் எம்மோடு இணைந்து கொண்ட எம் சந்திரகுமார் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி.
ஆம், அது ரத்தினபுரி மாவட்டத்தின் பலங்கொட தொகுதியின் ஐக்கிய மக்கள் கூட்டணியின், அதாவது சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தொகுதி அமைப்பாளராகிய எம் சந்திரகுமார் அவர்களோடு தான் பேசியிருந்தோம். அவர் ஒரு ஆசிரியரும் கூட. சரி, இன்றும் ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியில் தயாரிப்பில் கவின் சாந்த் உதவியிருந்தார். மற்றும் ஒரு ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.